உள்நாட்டு உருளைக்கிழங்கு 1 கிலோகிராம் 80 ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலையின் கீழ் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உருளைக்கிழங்கு, வெங்காயம், காய்ந்த மிளகாய் மற்றும் தானிய வகைகளை கட்டுப்பாட்டு விலையின் கீழ் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யும் வேலை திட்டம் ஒன்றை உருவாக்குவதாக 2014ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்மொழியப்பட்டிருந்தது.
මේ newsfirst ගම්මැද්ද.
உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கான கட்டுப்பாட்டு விலையொன்றை எதிர்வரும் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக விவசாய அமைச்சர் அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளை கண்டறிந்து கொள்வதற்காக newsfirst கம்மெத்த நிகழ்ச்சியை அண்மையில் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் இந்த கருத்தை குறிப்பிட்டிருந்தார்.
අදත් උවමනා නම් අපිට අර්ථාපල් ගේන්න පුළුවන්.
இலங்கைக்குள் 30 ரூபாய் விலையில் விற்பனை செய்யும் வகையில் எமக்கு உருளைக்கிழங்கை கொண்டு வர முடியும். அதில் லாபமும் எமக்கு கிடைக்கும். எனினும் அரசாங்கம் அதனை மேற்கொள்ளாது. அதற்காக அரசாங்கம் 80 ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க உள்ளது.
සහතික මිලකට ගන්නවා. රුපියල් 80ට. රුපියල් 80ට සහතික මිලකට ගන්නවා. ඒ එතෙන්ට දැන් අපි ඇවිල්ලා තියෙනවා.
குறித்த வேலை திட்டம் தொடர்பில் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சுமார் 3000 உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் DPG Kumarasri news ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். விவசாயிகளின் உருளைக்கிழங்குகளை வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சினூடாக கொள்வனவு செய்வதற்காக விவசாய சேவை திணைக்களத்துடன் உடன்படிக்கையொன்றில் கைச்சாத்திட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.